வாடா யூடியூபரு, இப்பதான் டியூட்டி ஓவரா?
ஒரு வீடியோ தானே நான் போட்டிருக்கேன், அதுக்குள்ளயா நீங்கள் வேற? அடுத்த வீடியோ அப்பா பற்றி போடலான்னு இருக்கேன், என்ன சொல்கிறீங்க?
பைத்தியக்கார பையில எந்த காலத்துல இருக்க? இப்போ வந்து அப்பா அது இதுன்னு பூமர் மாதிரி பேசிக்கிட்டு கிரிஞ்சு வீடியோ ஆயிருண்டா. இருக்க 10 வியூஸும் போயிடும். என் நாள்லாம் என் அம்மாவால தான் பைக் எடுத்து சுத்திக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் பெட்ரோல் போட கூட 10 பைசா தர மாட்டான். இதுல இவன் வந்து அப்பா பத்தி பேசுறேன் சொப்பா பத்தி பேசுறேன்னு போல போ, இருக்க வியூஸை காப்பாத்த பாரு. அப்பா கொப்பானும் தேவையில்லாம எதையாவது பண்ணி இருக்க சேனலையும் ஸ்பாயில் பண்ணிக்கிறாத.
யோ சட்டி மண்டை, நான் இந்த வீடியோ போடுவேன் பாரு. இது 1000 வியூஸ் தாண்டி போகலன்னு வச்சுக்கயேன், என் காத்த இந்த 2K நம்பி பேசவும் முடியாது. சரி, கல்யாணம் ஆகாத 90s kids இருக்கு, எனக்கு என்ன பயம்? அப்பாங்கிறது ஒரு வார்த்தை இல்லை, அது ஒரு எமோஷன். இவனுக்கு நம்ம அதை காட்டுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, welcome to தண்டச்சோறு சற்குறிகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அவன் வாழ்ந்தாலும் கடவுள் செத்தாலும் கடவுள். தன் பிள்ளையோட பாதம் தரையில படக்கூடாதுன்னு தன்னோட காலில் செருப்பு இல்லாம நடக்கக்கூடிய ஒரு புனிதன், ரியல் லவ்வோட அடையாளம். தன் பிள்ளையோட வாழ்க்கையே அவன் லட்சியம், அவங்களோட லட்சியமே அவன் கனவு. இப்படி என்ன வேணா சொல்லலாம் அப்பாவுக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கறது சொல்லி வளர்த்த தாயும் சொல்ல மறந்த தந்தையோட கதை. இந்த உலகம் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, யூரோப்னு 7 கண்டமா பிரிஞ்சு அந்த 7ம் 195 நாடா உடஞ்சி அந்த 195 நாடுல 8.2 பில்லியன் கோடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அதுல எத்தனையோ உறவுகள் இருக்கு. தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அப்படி அந்த இவ்வளவு உறவுக்கும் அடிப்படையானது ஒரு 6 உறவு தான். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி. இந்த 6ல 5க்கு உலகம் ஒருத்தன், அந்த ஒருத்தனுக்கு இந்த 5 தான் உலகம். பொதுவா ஒரு பையன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா மடியில இருந்து அப்பாவை பார்த்ததும் அப்பாட்ட போறேன் அப்பாட்ட போறேன்னு அழுது ஓடுறான். அதுவே அவன் ஒரு 10த்தோ 8த்தோ வரும்போது அப்பா வந்துட்டாரான்னு ஓடி ஒளியிறான். ஸோ ஒரு பருவத்துல அவர் ஹீரோவா தெரிஞ்சது இப்போ வில்லனா தெரிகிறாரு. 6 மணிக்கு ஸ்கூலுக்கு நம்மளை எழுப்பி நம்மளுக்காக சாப்பாடெல்லாம் சமைச்சு நம்மளை ஸ்கூலுக்கு அனுப்புற அம்மாவோட கஷ்டம் நமக்கு தெரியும். ஆனா நம்ம யாருக்காவது நடு ராத்திரி 1 மணிக்கு எழுந்துச்சு கடலுக்கு போற அப்பனையோ, விடியற்காலைல 4 மணிக்கு எழுந்துச்சு வயலுக்கு போற அப்பனையோ, வெளிநாட்டுல சோறு தண்ணி இல்லாம குடும்பத்தை பிரிஞ்சு கஷ்டப்படுற அப்பனையோ, இல்ல 8 மணிக்கு ஆபீஸ் போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு போற அப்பனையோ நம்ம யோசிச்சிருக்கோமா? அவங்க கஷ்டம் யாருக்காவது தெரிஞ்சிருக்கா? நடுராத்திரி 10 மணிக்கு வீட்டுக்கு வரவன் கூட தன் புள்ள சாப்பிட்டுச்சான்னு முதல்ல பார்த்துட்டோ கேட்டுட்டோ தான் அவன் சாப்பிட போவான். சாப்பிடலன்னா தூங்குற புள்ளைய கூட எழுப்பி அவன் சாப்பிட வைப்பான். அப்படிப்பட்ட ஒருத்தன் ஒரு சிலவங்களுக்கு வேணும்னா எம்டன் மகன் மாதிரி ஒரு அப்பா அமைஞ்சிருக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறப்ப அவங்க கூட அவன் புரிஞ்சுப்பான், நம்ம அப்பா நம்மளை அடிக்கிறது நம்ம வாழ்க்கைக்காக தான், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ நம்ம யாருமே நம்ம அப்பாவை புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு அம்மாவோட பாசம் நம்ம வளர்ந்து வரும்போதோ பார்க்கும்போதோ புரியும். ஆனா ஒரு அப்பாவோட பாசம் அவனை புரிஞ்சுக்கிட்டா தான் புரியும். அம்மா மூச்சுக்கு 300 தடவை என் பிள்ளைய நான் அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன்னு நம்ம கிட்ட எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர அப்பா வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் வராது. ஒரு ஊர்ல திருவிழானா கூட அவன் அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு நமக்கு புது துணியை எடுத்து நம்மள ராஜா மாதிரி அனுப்பி வைப்பான். திருவிழால சமைச்ச அந்த சிக்கனை கூட என் புள்ளைக்கு போடு என் புள்ளைக்கு போடணும் நம்மளை சாப்பிட வச்சுட்டு அவன் வெறும் குழம்பு ஊத்தி சாப்பிட்டு தூங்குவான். அப்படி ஒரு தங்கம் அவன். அப்படிப்பட்ட அவனை ஒரு ஸ்கூலுக்கு கூட ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பிள்ளைங்க கூட்டு போறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா அவன் அழுக்கு வேட்டியில வருவான், எக்ஸல்ல வருவான், அது இதுன்னு. எப்போது யோசிச்சிருக்கமா அவன் அழுக்கு வேட்டியில வந்துட்டு எக்ஸல்ல வர்றதுனாலதான் நம்ம வெள்ளை துணி போட்டுட்டு ஸ்கூலுக்கு போறோம்னு. ஆனா இதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட அப்பன் தலையை நம்ம நிமித்த வேணாமா? ஏதாவது ஸ்கூல்ல எங்கேயோ நடக்கும்போது ஒரு பிரச்சனைனா என் அப்பா அடிக்கும், நம்ம அதுல இருந்து எப்படியாவது பண்ணாம தப்பி தப்பி போவோம். அந்த பயம் நம்ம அப்பா மேல நமக்கு ஒரு வெறுப்பை கொண்டு வரும். அதையும் தாண்டி நம்ம ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம அப்பாட்ட எடுத்துட்டு போகும்போது 2 அடி வேணாலும் அடிப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் அது அவரோட பிரச்சனையை எடுத்து அதை முடிச்சு அப்பா இருக்குன்னு நம்ம தோல்ல ஒரு கையை வச்சு நமக்கு ஒரு தைரியம் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு தங்கத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஒதுக்கி அவர்கிட்ட பாசமா பேசினா அவரோட மொத்த கஷ்டமும் மறந்துடும். நம்மளால அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியாது, ஆனா ஒரு பாசமா 10 நிமிஷம் பேசலாமே வெறுக்காம. ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச புதுசுல பொண்டாட்டி புருஷனுக்குள்ள ஒரு லவ் இருக்கும். ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்காக உழைக்கணும், அந்த குழந்தையோட இதுதான் அவனோட வாழ்க்கணும், அவனுக்கு ஒரு லட்சியமா வந்து எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்து அவ்வளோ ஒர்க் பண்றவரு வீட்டுக்கு வருவார் ஒரு 10 நிமிஷம். இங்க மாமியார் மருமக சண்டையில அவரோட ஒரு 10 நிமிஷம் பொண்டாட்டிகிட்ட பேச போகும்போது கூட உங்க அம்மா என்ன இப்படி பண்ணாங்க, உங்க அம்மா அப்படி பண்ணாங்க, நீங்க இப்ப என்ன சப்போர்ட் பண்றதே இல்லைன்னு அவர்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து வெளியில ஒரு ப்ரெஷர்ல வரவரு உள்ள வந்து இந்த இதையும் சேர்த்து அந்த 10 நிமிஷத்துக்கு கூட தான் பொண்டாட்டிட்டு இருந்து எடுத்துடுறாரு. தூங்குறது போது உங்க மூஞ்ச பார்த்துட்டு தூங்குறவரு காலையில எந்திக்கும் போது நம்ம புள்ள எந்திக்கிறதுக்குள்ளதான் வேலைக்கு போயிடுவோம்ன்ற கவலையிலேயே போயிட்டு வரவரு வீட்டுக்கு வரும்போது மறுபடியும் அவர் பொண்டாட்டி என்ன பண்றாங்க, நீங்க இப்ப என்கிட்ட முன்ன மாதிரி பேசுறதே இல்ல, உங்களுக்கு என் மேல லவ்வே இல்லை அப்படின்றாங்க. ஏன் அவர் உங்ககிட்ட பேசுறது இல்ல? உங்களுக்காக தானே வெளியில நாய் மாதிரி அலைஞ்சு வேலை பார்த்துட்டு வர்றாரு. உனக்காகவும் உன் பிள்ளைக்காகவும் மட்டும்தான் அவர் அலைகிறாரு தவிர அவருக்காக அவர் அலையல. அவர் வீட்டுக்கு வரும்போது இங்க நடந்த சண்டையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி அதை அவருக்கு இன்னும் நீங்க ப்ரெஷர் ஆக்கி அவர் உங்ககிட்ட இருந்து விளக்குறதுக்கு பதிலா நம்ம இப்போ நம்ம அப்படி இருந்தோம்ல இப்படி இருந்தோம்ல அந்த லவ்வை பத்தி பேசி உனக்கு நான் இருக்கேன்னு ஒரு சப்போர்ட்டை நீங்க கொடுக்கும்போது உங்களோட இன்னும் 20 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணுவாரு. இவ்வளோ கஷ்டப்படுறவருக்கு அவரோட கண்ணீரை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு அப்பனும் தன் புள்ள முன்னாடி அழமாட்டான். அந்த புள்ள அவன் கண்ணீரெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தன் புள்ளைக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடைக்கும் போதோ இல்லை தன் புள்ளையால தனக்கு ஒரு பெருமை கிடைக்கும் போதோ தான் அந்த கண்ணீரை வெளிப்படுத்துவான். அப்படி ஒரு தங்கம் அவரு. 50 புக்கு படிக்கிறது ஒண்ணு, அப்பாட்ட 5 நிமிஷம் பேசுறது ஒண்ணு. வாழ்க்கைக்கு தேவையானது அப்படியே அள்ளி எடுத்து எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாரு. உங்க வாழ்க்கைக்கான வழிகாட்டி அவரு. ஸோ உங்க அப்பா செத்தப்புறம் போட்டோ பார்த்து அழுகுறதுக்கு இப்பவே நீங்க அவரை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அப்பன் பாசம் புரியும் போது உங்களுக்கு வாழ்க்கையை புரிஞ்சிடும். புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆள் காலை தொட்டு முத்தம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அந்த ஆளை நிமிர்ந்து பார்க்க வைங்க, அது போதும். இப்படிப்பட்ட அப்பனுக்கு ஹாப்பி ஃபாதர்ஸ் டே.
இவ்வளோ பாசமா இருக்க அப்பா கூட ஒரு ரெண்டு விஷயத்துல ஒரு 50% பேரண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா தம் புள்ளையை விட அது மேல அதிக பாசம் வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு எழுத்து தான் நம்ம தமிழ்நாட்டையும் சரி நம்ம இந்தியாவையும் சரி குப்பையாக்கிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ஸ்ல ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கனெக்ட் ஆயிருந்ததுன்னா I love you அப்பான்னு கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி ஃபாதர்ஸ் டே கிடையாது. ஃபாதர்ஸ் டேக்காக ஸ்பெஷல் வீடியோ போட முடியாது. ஸோ இந்த கிளிப்பிங் எடுத்து நீங்க ஃபாதர்ஸ் டேக்கு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிடலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அப்பான்னு கமெண்ட் பண்ணிருங்க.